நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பசுந்தீவனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்பா, நீங்கள் என்னென்ன பசுந்தீவனம் வச்சுருக்கீங்க, பசுந்தீவனத்தில் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு ஷேர் பண்ணுங்கப்பா.
ம். ம். இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்ம ஒரு பத்து வருஷமாக பத்து பன்னெண்டு வருஷமாக மாட்டு பண்ணை ரன் பண்ணிட்டுக்கிறோம்.
ம். ம்.
எல்லா பசுந்தீவனத்தையும் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறேங்கண்ணே.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ப்ளஸ் மைனஸ் சொல்கிறேன் நான்.
ம்.
இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா வந்துடலாம்.
ம்.
ஃபஸ்ட்டு மல்டி கட்டு வெரைட்டிலாம் பார்த்துடலாம்.
ம்.
மல்டி கட்டு வெரைட்டி அப்படின்னா வந்து சூப்பர் நேப்பியர் ஃபஸ்ட்டு.
ம். ம்.
இப்போ நம்ம சூப்பர் நேப்பியர் வந்து இப்போல்லாம் முன்னெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல எல்லா தோட்டத்துலையும் இருந்துச்சு. இப்போல்லாம் கொஞ்சம் கோ ஃபோர் கோ ஃபைவ் அப்படின்ட்டு மாறிட்டு இருக்கிறாங்க.
ம்.
சூப்பர் நேப்பியரில் என்ன ப்ளஸ் அப்படின்னா
ம்.
ஈல்டு ஜாஸ்தியாக வரும், லைஃப் ரொம்ப நாளைக்கு வரும்.
ம். ம்.
சூப்பர் நேப்பியர் சூப்பர் நேப்பியர் என்ன பிரச்சனை அப்படின்னா டாக்ஸின் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும்.
ம். ம். ம்.
இப்போ நம்ம எப்படி ஒரு இலை சோளத்தட்டை மாட்டுக்கு போட்டால் சுக்கிரும் இல்லையா, சுக்கி இறந்துரும் இல்லையா, அது என்னென்னா நச்சுத்தன்மை.
ம். ம்.
நச்சுத்தன்மை அந்த இலை சோளத்தட்டில் இருக்கிற மாதிரி சூப்பர் நேப்பியரில் அந்த அளவுக்கு இல்லைனாலும் கொஞ்சம் டாக்ஸின் கண்டென்ட் இருக்குது.
ம். ம்.
இது என்ன ஆகும் அப்படின்னா
ம்.
அறுபது நாளைக்கு அப்புறம் தான் அந்த சூப்பர் நேப்பியர் அறுக்க சொல்கிறாங்க.
ம்.
அறுபது நாளைக்கு உள்ள அறுத்தோம் அப்படின்னா அதில் கொஞ்சம் நச்சுத்தன்மை இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இது அப்படியே மாட்டுக்கு போட போட நாளடைவில் வந்து மாடு சினைப்பிடிப்பு பிரச்சனை அதிகமாக இருக்குது சூப்பர் நேப்பியரில் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குங்க.
ம்.
சூப்பர் நேப்பியரில் இதுதான் ப்ளஸ் அண்ட் மைனஸ்ஸு.
ம்.
அடுத்து நம்ம எடுத்தோம்னா நம்ம தமிழ்நாடு ஆராய்ச்சி நிலையத்தில் வந்து விட்டுது co four, co three, co four, co five இந்த மாதிரி ரகங்கள்லாம் விட்டுருக்குறாங்க.
ம்.
கம்பு நேப்பியர் விட்டுருக்குறாங்க.
ம்.
கம்பு நேப்பியர் இது வரைக்கும் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை.
ம்.
கோ த்ரீ பண்ணியிருக்கிறேன். கோ த்ரீ வந்து
ம்.
நல்லா உயரமாக வரும், அதுவும் ஈல்டு ஜாஸ்தி தான்.
ம்.
என்ன அது கொஞ்சம் ஸ்டெம்மு மொத்தமாக இருக்கும்.
ம்.
மாடு கொஞ்சம் ஒரு அறுபது நாள் கழித்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி போட்டோம்னா அந்த தண்டை கழிக்க பார்க்கும்.
ம். ம்.
என்னதான் நம்ம சாஃப் கட்டர் போட்டிருந்தாலும் ஆஹ் அது கொஞ்சம் கழிக்குது, கோ த்ரீயில் கழிக்குது.
ம். ம்.
ஆஹ் அடுத்தது கோ ஃபோரு.
ம்.
கோ ஃபோர் வந்து அதுவும் பன்னெண்டு அடி நல்லா உயரம் போகும்.
ம். ம்.
ஸ்டெம்மு கோ த்ரீயோட ஸ்டெம்மு கம்மியாக தான் இருக்கும்.
ம்.
மாடு ரொம்ப விரும்பி சாப்பிட்றதுல நம்ம பசுந்தீவனத்தில் கோ ஃபோர் நல்லா விரும்பி சாப்பிடும்.
ம்.
ஆஹ் மிச்சம் பண்ணாது. ஸ்டெம்மு ஓரளவுக்கு மாடு கடிக்கிற மாதிரி தான் இருக்கும், நீட்டாக சாப்பிட்டுக்கும்.
ம்.
ஆஹ் சொனை வந்து இப்போ நம்ம தட்டை இருக்கும்போது சொனை வருதுன்னு சொல்ல பார்த்தீங்களா, அது வந்து கோ த்ரீலேயும் பெருசாக இருக்காது, கோ ஃபோர்லேயும் க பெருசாக இருக்காது, சொனை இருக்காது.
ம். ம். ம்.
அடுத்தது கோ ஃபைவ்.
ம்.
கோ ஃபைவ் வந்து ஸ்டெம்மு சின்னதாக இருக்கும், அது நல்லா பன்னெண்டு அடி உயரம் போகும்.
ம். ம்.
ஆனால் வந்து சொனை அதிகம். அதில் கம் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான சொனையாக இருக்கும் கோ ஃபைவ்.
ம். ம். ம்.
அது இப்போ நம்ம பண்ணையில் போட்டு இப்போ வேலையெல்லாம் வந்து இதாக இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதனால் கோ ஃபைவ் எடுத்தாச்சு.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா
ம்.
தீவன புல் ரகத்தில் மல்டி கட்டிங் பார்த்தீங்கன்னா எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைனில் இருக்குது, கோஎஃப்எஸ் தேர்ட்டி ஒனில் இருக்குது, சிஎஸ்பி தேர்ட்டி த்ரீன்னு ஒரு ரகம் இருக்குது.
ம். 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 ம்.
இது தீவன சோளம் ரகத்தில் இதெல்லாம் வரும்.
ம்.
இப்போ நம்மக்கிட்ட கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் வந்து அதில் என்னென்னா அது மல்டி கட்டிங் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கட்டிங் பதினாறு கட்டிங் கூட பண்ணலாம்.
ம்.
நல்லா ஆரோக்கியமாக வரும்.
ம்.
ஃபார்ட்டி டேஸ் ஒன்ஸ் வந்து நமக்கு அறுவடை வந்துக்கிட்டு இருக்கும்.
ம்.
இதுலேயும் சொன்னால் பெருசாக இருக்காது. அதாவது கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைனுக்கு அடுத்த அப்கிரேட் வெர்ஷன் தான் வந்து கோஎஃப்எஸ் தேர்ட்டி ஒன்று.
ம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபீல்டு லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியாது.
ம்.
கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைனு இந்த தேர்ட்டி ஒன் ரெண்டு ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம்.
இது ரெண்டில் எது வேணாலும் ப்ரிஃபர் பண்ணி போட்டுக்கலாம்.
ம்.
இதில் சுனை இருக்காது. மாடு ஸ்டெம்மு ரொம்ப சின்னதாக இருக்கும்.
ம்.
நம்ம சிண்டூரில் பாதி தான் இருக்கும்.
ம்.
நல்லா மாடு வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடும்.
ம்.
அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது.
ம்.
இந்த மேலே பூ விடும், வெள்ளை பூ விடும்.
ம்.
கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி ஒன் அந்த வெள்ளை பூ விடுற சமயத்தில் அறுத்து போட்டணும்.
ம்.
அதுக்குள்ளே அறுத்து போட்டுடணும்.
ம்.
அந்த விதை விட்டுச்சு அப்படின்னா அந்த விதையை சாப்பிட்டுச்சுன்னா ஜீரண கோளாறு மாட்டுக்கு கொஞ்சம் வருது.
ம்.
இந்த கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி ஒனில் அது ஒரு பிரச்சனை இருக்குது.
ம்.
அந்த விதை நல்லா முத்த விட்டு தட்டை முத்த விட்டு அறுத்து போட்டோம்னா அந்த விதையை சாப்பிடும் போது ஜீரண கோளாறு வருது.
ம்.
அடுத்தது சிஎஸ்வி தேர்ட்டி த்ரீன்னு ஒரு ரகம்.
ம்.
இது நம்ம கவர்மெண்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ண வெரைட்டி தான்.
ம்.
இது பரவலாக பெரும்பாலும் யார்கிட்டையும் இல்லை.
ம்.
சிஎஸ்வி தேர்ட்டி த்ரீல ஒரு ஸ்பெஷல் இருக்குன்னு இப்போ நான் சொன்ன எல்லாமே மல்டி கட்டில் வந்து எல்லாமே பசுந்தீவனமாக தான் நம்ம வந்து மாட்டுக்கு போட முடியும்.
ம். ம்.
அதே உலர் தீவனமாக அறுத்து காய வச்சு உலர் தீவனமாக போட முடியாது.
ம்.
அதில் ஒன்றுமே இருக்காது.
ம்.
நான் சொன்ன ரகங்கள் இப்போ முன்ன சொன்னவங்க எல்லாமே வந்து உலர் தீவனமாக பயன்படுத்த முடியாது.
ம்.
ஆனால் அந்த சிஎஸ்வி தேர்ட்டி த்ரீ அப்படிங்கிற ஒரு ரகம் மல்டி கட்லேயே உலர் தீவனமாக பயன்படுத்தலாம்னு கவர்மெண்ட்டே சொல்லியிருக்கு.
ம்.
அதாவது இப்போ இதுவும் வந்து கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி ஒன் மாதிரி இதுவும் ஒரு அதே மாதிரி தான் இருக்கும்.
ம்.
இதை வந்து அறுத்து காய வச்சு நம்ம எப்படி நம்ம சோளத்தட்டு போடுறோம் பார்த்தியா, அந்த மாதிரி கூட அரைச்சி போடலாம்.
ம். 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 ம்.
அதுக்குன்னு ஒரு பக்குவம் இருக்குதுங்க.
ம்.
அதாவது ரொம்ப முத்த விடக்கூடாது, ரொம்ப இலசாக இருக்கும். நான் சொல்கிறது ஒரு ஐம்பது நாள் பயிரை அறுத்து நம்ம சோளத்தட்டு மாதிரியே போர் போட்டு உப்பு உப்பு இதெல்லாம் தெளித்து போர் போட்டு அழகாக யூஸ் பண்ணலாம்.
ம். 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 ம்.
மல்டிகட் வெரைட்டிலே வந்து அந்த சிஎஸ்வி தேர்ட்டி த்ரீ மட்டும்தான் நம்ம சோளத்தட்டு மாதிரி.
ம்.
இப்போ நம்ம ஒரு சோளத்தட்டு எடுத்துக்கோங்க, காடு ஓட்டுறோம், விதைக்கிறோம், ஒரு டைம் அறுத்து போட்டு சோ போர் வச்சிடுறோம்.
ம். ம். ம்.
மறுபடியும் தான் ஓட்டணும், மறுபடியும் தான் இது பண்ணணும்.
ம்.
ஆனால் அந்த சிஎஸ்வி தேர்ட்டி த்ரீ ரகம் வந்து
ம்.
ஒன்ஸ் போட்டிங்கன்னா போதும், ஒரு பதினஞ்சு பதினாறு கட்டு சோளத்தட்டு மாதிரியே வரும்.
ம்.
அறுத்து நீங்கள் நெட் போர் போட்டு வச்சுக்கலாம். அதுக்குன்னு ஒரு டைம் பீரியட் இருக்குது. ஐம்பது நாளில் அறுத்துடணும். அந்த கூட்டம் மேலே ஓட்டுற டைமில் அறுத்து காய வச்சு நீங்கள் போர் போட்டு வச்சுக்கிட்டு உலர் தீவனமாக
ம். ம்.
இதே வந்து இந்த சிஎஸ்சி தேர்ட்டி த்ரீயே வந்து ரொம்ப அதிக நாள் போச்சு அப்படின்னா அதையும் மாடு ஒரு அறுபது எழுபது நாளில் அறுத்து போர் போட்டு வச்சிங்கன்னா அது சாப்பிட்றது கொஞ்சம் சிரமப்படுது.
ம். ம்.
அது கரெக்ட் டைமில் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது பண்ணலாம்.
ம். ம்.
அடுத்தது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஜிஞ்சிவா கிராஸ் போட்டிருந்தேன்.
ம்.
ஜிஞ்சிவா கிராஸ் வந்து நல்லா இருக்கு.
ம்.
நல்லா ஒரு அஞ்சு நாலு அடி அஞ்சு அடி உயரம் கூட உயரமாக வருது.
ம்.
அதில் நல்ல மாடு விரும்பி சாப்பிடும், பால் நல்லா வரும். ஜிஞ்சிவா கிராஸில் சூப்பராக பால் வரும்.
ம்.
ஒரே சிக்கல் இருக்குது அதில். என்னென்னா அப்படின்னா சும்மா லைட்டாக காற்று வந்தால் கூட செடி மடங்கி மண்ணில் படுத்துக்கும்.
ம்.
என்ன ஆகுன்னா அது ஒவ்வொரு கணுவுக்கும் ஒரு வேர் விடும்.
ம்.
நீங்கள் மண்ணில் படுத்துச்சு அப்படின்னா அங்கே ஒரு வேர் விடும்.
ம்.
அறுக்கிறது கொஞ்சம் ஒரு ஒரு ஐம்பது நாள் போன ஜிஞ்சிவா கிராஸ் அறுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
படுத்துக்கும், கரெக்டாக இருக்க முடியாது. கொஞ்சம் அறுக்கிறதுக்கு டைம் எடுக்கும்.
ம்.
மடங்கி மடங்கி இருக்கும்.
ம்.
அதாவது இப்போ ஒரு இப்போ நீங்கள் கோ ஃபோர் கோ த்ரீலாம் ஸ்டெம்மு நேராக இருக்கும்.
ம்.
ஜிஞ்சிவா கிராஸ் ஐம்பது நாள் கழிச்சு அறுத்தீங்கன்னா ஸ்டெம்மு மடங்கி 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 இருக்கும்.
ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம சாப் கட்டரில் உள்ளே விட்டு அரைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஜிஞ்சிவா கிராஸ் வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும்.
ம்.
ஆனால் மாடு நல்லா விரும்பி சாப்பிடும், பால் நல்லா கறக்கும்,
ம்.
கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாது ஜிஞ்சிவா கிராஸ்.
ம்.
அடுத்தது என்ன அப்படின்னா நிறைய பேர் இது போடுறாங்க, மல்பெரி போடுறாங்க. மல்பெரி குறிப்பிட்ட அளவு சேர்த்திக்கலாம்.
ம்.
நான் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மல்பெரியில் கிடையாது.
ம்.
அடுத்து சொன்ன குனியா கிராஸ்.
ம்.
குனியா கிராஸ்லேயே ஹைபிரிட் இதுவும் தமிழ்நாடு கவர்மெண்ட் இது பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
வெளியில் வந்து சூப்பர் மொப்பசா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் சொல்லிட்டுறாங்க. அதுக்கு பேர் வந்து குனியா கிராஸ் தான்.
ம்.
குனியா கிராஸோட அட்வான்ஸ் வெரைட்டி.
ம். ம்.
இது வந்து இந்த பசும்புல் வந்து ஸ்டெம் இருக்காது.
ம். ம்.
எப்படி ஸ்டெம்மே இருக்காது.
ம்.
நெல்லம்பயிர் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான், அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
ம்.
ரொம்ப வறட்சி தாங்கும் அது. நீங்கள் மாதம் ரெண்டு தண்ணி விட்டீங்கன்னா கூட போதுமானது.
ம்.
தென்னந்தோப்பு ஏதாவது மரப்பயிர்கள் வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மர பயிர் வச்சுக்கிற இதில் இந்த தீவனத்தை பயிரிட்டு பண்ணலாம்.
ம்.
இது வந்து நிழலை தாங்கி ரொம்ப அருமையாக வளரும்.
ம்.
இந்த சூப்பர் மொபசா குனியா கிராஸ் வந்து நிழலை தாங்கி அருமையாக வரும், நல்லா வறட்சியும் தாங்கும்.
ம்.
நம்ம பண்ணையில் என்னென்ன இருக்குது அப்படின்னா கோ ஃபோர் இருக்குது, சிஎஸ்சி தேர்ட்டி த்ரீ இருக்குது, கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் இருக்குது, குனியா கிராஸ் இருக்குது.
ம். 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 ம்.
இவ்வளோதாங்கண்ணா. எல்லாத்துலேயும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு இதுதான் ஒரு செட்டு.
ம்.
நமக்கு நான் எனக்கு என்ன கன்வீனியன்ட் ஆகுதோ அதுதான் போட்டிருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கன்வீனியன்ட் இருக்கும். சில பேர் சாப் கட்டரே இல்லாமல் வந்து அப்படியே போடுறவங்களும் இருக்காங்க.
ம். ம்.
என்னோட பசுந்தீவனத்தில் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இதுதாங்க.
அப்பா, சாஃப் கட்டரை பற்றி சொல்லுங்க.
ம். ம்.
ப்ளோயர் டைப் நல்லா இருக்குமா இல்லை வீல் டைப் நல்லா இருக்குமா?
ம். பெரும்பாலும் கண்ணே இப்போ இங்கே எல்லா பண்ணையாளர்கள் வந்து இப்போ தான் ஓரளவுக்கு ப்ளோயர் டைப் நிறையா போட்டுருக்குறாங்க.
ம்.
பழசெல்லாம் வந்து வீல் டைப் தாங்க.
ம்.
வீலில் ரெண்டு பிளேடு மூணு பிளேடு இருக்கிற வீல் டைப் இருக்குது, ப்ளோயர் டைப் இருக்குது.
ம். ம்.
வீல் டைப்பில் நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா வந்து
ம். ம்.
ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் அந்த கத்தியை வந்து ஷார்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அந்த அலைன்மெண்ட் கத்தி சுற்றுது பற்றியா, அந்த கத்தியை நம்ம அலைன்மெண்ட் பண்ணி அந்த கரெக்டாக கட்டிங் கரெக்டாக இது பண்ணணும்.
ம். ம்.
வீல் டைப்பில் கட்டிங் பக்காவாக இருக்கும்.
ம்.
நம்ம அரைஞ்சுனா அரைஞ்சு, ஒரு இன்ச்சுனா ஒரு இன்ச்சு கட்டிங் பக்காவாக இருக்கும்.
ம்.
மாடு வந்து வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடும்.
ம்.
இதே ப்ளோயர் டைப் இருக்குது.
ம்.
ப்ளோயர் டைப் எப்படின்னா தீவனத்தை விட்டால் சருன்னு அரைச்சி ஊற்றி தள்ளிடும்.
ம். ம்.
அது என்ன பண்ணும் அப்படின்னா தண்டை நல்லா நசுக்கி கொடுத்துரும்.
ம். ம்.
நசுக்கி கொடுத்துரும். இலைய வந்து அரை அரை இலையா மு- முழு இலையா அப்படி கூட இலையை கூட தள்ளிடும்.
ம்.
இப்போ நம்ம மாட்டு பண்ணையில் வந்து
ம்.
இப்போ ஒரு கோ த்ரீ எடுத்து கோ த்ரீ கோ ஃபோர் எடுத்துங்க.
ம்.
நல்லா முத்திருச்சு, ஒரு எழுபது நாள் ஆன தீவன பயிரை வந்து வீல் டைப்பில் வச்சு அரைச்சோம் அப்படின்னா அஹ் தண்டையும் அரைஞ்சு ஒவ்வொரு இன்ச்சாக கட் பண்ணிடும்.
ம். ம்.
இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நான் வந்து ரொம்ப முத்தன தட்டு போடும்போது அந்த மாடு வந்து என்ன பண்ணும், அன்னப்பறவை மாதிரி இலையை மட்டும் சாப்பிட்டு அந்த தண்டை மீதி ரொம்ப முத்திருச்சு அப்படின்னா
ம். ம். ம்.
வீல் டைப்பில் இது மாதிரி ஃபைன் கட்டிங்காக போட்டு அரைச்சி பண்ணும் போதும் அந்த இலையை மட்டும் சாப்பிட்டு தண்டு சில டைமில் ரொம்ப முத்தின டைமில் வீண் பண்ணிடுது மாடு.
ம்.
ஆனால் ப்ளோயர் டைப்பில் அப்படி கிடையாதுங்க.
ம்.
தண்டை உள்ள விட்டா தண்டை கசக்கி அரைச்சி கொடுத்துரும், இலையை முழுசாக கொடுத்துரும்.
ம்.
ரைட்டா?
ம்.
கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாது. ப்ளோயர் டைப் யூஸ் பண்ணும்போது வந்து மாடு வந்து கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாது.
ம்.
சில பேர் வந்து கட்டிங் கரெக்டாக வர மாட்டேங்குது, தண்டை மட்டும் தான் நசுக்கி கொடுக்குது, இலையெல்லாம் முழுசாக கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
மாட்டுக்கு அது பிரச்சனை இல்லைங்க. மாடு வந்து பொதுவாகவே நீங்கள் எடுத்து மென்று இந்த சலைவாவை கூட உள்ளே அனுப்பிவிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் அசவுக்கு வந்து பண்ணுற ஒரு பிராணி.
ம். ம்.
நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இவ்வளோ இலை வ- இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க.
ம்.
இது இப்போ வீல் டைப்பில் அரைக்கிற அரைச்ச தீவனத்தை சாப்பிட்ற மாடு வந்து அப்படியே அள்ளி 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 உள்ள தள்ளிடும்.
ம். ம். ம்.
ரைட்டா?
ம்.
அப்போ வந்து அந்த எச்சில் சலை எச்சிலோட உள்ளே போகாது.
ம்.
இதே ஒரு ப்ளோயர் டைப்பில் அரைக்கும் போது ஆஹ், நமக்கு ஒரு அஹ், ரெண்டு அடி ஒன்றரை அடி ரெண்டு அடி தட்டு இருக்கும்.
ம்.
அதை எடுத்து நல்லா மென்று தான் உள்ளே அனுப்பும். அப்போ அந்த சலைவாவோட உள்ளே போகும்.
ம்.
இப்போ நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், மாடு ஒரு தட்டை எடுத்து நல்லா மென்று உள்ள அனுப்புறதுக்கும் அப்படியே அள்ளி அள்ளி உள்ளே போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம். ம்.
ரைட்டுங்களா?
ம்.
அப்படியே உள்ளே போச்சு அப்படின்னா எந்த அஹ், சலைவா இல்லாமல் உள்ளே போயிடும். இதே மென்று சாப்பிடும்போது அந்த எச்சிலோட உள்ளே போகும்போது மாடு ஆரோக்கியமாக இருக்கும்.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு ப்ளோயர் டைப் யூஸ் பண்ணால் வந்து ஓரளவுக்கு மாடு நல்லா இருக்கும்.
ம்.
ரெண்டு டைமும் ரெண்டு மாடு மீ மீதி பண்ணாது.
ம்.
நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிறது, பெட்டராக இருக்கிறது வந்து ப்ளோயர் டைப் பெட்டராக இருக்கும்.
ம்.
ப்ளோயர் டைப் நிறையா மாடல் வந்து இருக்குங்க. இருபத்தஞ்சி இருபத்தாறு ரூபாய்க்கே, இருபத்தையாயிரம் இருபத்தாறாயிரத்துக்கே வந்து இப்போ ப்ளோயர் டைப் வருது த்ரீ ஹெச்பி மோட்டரோட.
ம்.
அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
வீல் டைப்பு வந்து மோசம்னு சொல்ல வரல, ரொம்ப தட்டு மு தண்டு முத்துச்சு அப்படின்னா வீல் டைப்பு கொஞ்சம் மாடு மீதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம் அவ்வளோதான் நண்பர்களே, இந்த இதோட இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Harini natural farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, நாங்கள் இன்னொரு வீடியோவில் ஆன்சர் பண்ணுறோம்.